அல்லாஹ் சொல்றான், அஹும் யக்ஸிமூன ரஹ்மத் ரப்பிக் நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா. சுப்ஹானல்லாஹ். அஹும் யக்ஸிமூன ரஹ்மத் ரப்பிக், நபியே உங்களோட ரப்போட ரஹ்மத் அருளை அவங்களா பங்கு போடுறாங்க. உங்களுக்கு இது கிடைக்கணும், உங்களுக்கு இது கிடைக்கணும், உங்களுக்கு கடை ரெண்டு இருந்தா போதும், உங்களுக்கு நாலு கடை, உங்களுக்கு ஒரு வீடு இருந்தா போதும், உங்களுக்கு நாலு வீடு, உங்களுக்கு அங்க காணி இங்க காணி போதும், ஏன் உங்களுக்கு இன்னும் தேவை, உங்களுக்கு எட்டு பிள்ளைக்கு, உங்களுக்கு இது பத்து பிள்ளை, யாரு பங்கு போட்டது? நீ யாருடா பங்கு போட? அஹும் யக்ஸிமூன ரஹ்மத் ரப்பிக் நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா. உலக வாழ்க்கையை நாங்க தான் பங்கு போடுறோம். ஒன்றை நினைச்சுக்கோங்க, யாரெல்லாம் வாழ்க்கை வாழ்றோம் உங்களோட திறமையும் இல்லை, உங்களோட முயற்சியும் இல்லை, ரஹ்மான் தந்தான் அனுபவிக்கிறோம். இது இருந்தாலும் இருந்துட்டே போவீங்க. எப்ப இது இல்லா பேத்து கர்வத்தோட திமிரோட பொறாமையோட பார்க்க ஆரம்பிப்பீங்களோ, அல்லாஹ் பாதுகாக்கணும். புடுங்கி கலட்டி எடுத்துடுவாங்க. கடைச்சி வேரோட தொடச்சி போட்டவங்க கோடி பேர் பூமி இருக்கிறாங்க. ஃபிரௌனை விடவுமா? புடுங்கி தொடச்சி வேரோட கழுகி வேரடி மண்ணோட தூக்கி வீசப்பட்டங்க இருக்கிறாங்க. அஹும் யக்ஸிமூன ரஹ்மத் ரப்பிக். நம்முவாவை ஒட்டருக்கு ஏழு ஃபேக்டரி இருக்குது, அஞ்சு கடை இருக்குது, எட்டு பத்து வாகனம் இருக்குது, மிகப்பெரிய பல அடுக்குமாடிகள் இருக்குது, எல்லாத்தையும் வாடகைக்கு வெட்டிக்கிறாரு. அந்த பேங்கில் இந்த பேங்கில் இந்த பேங்கில் இந்த பேங்கில் நிறைய வைப்பு வச்சிருக்குதுன்னு வைங்க. இங்க அல்லாஹ் சொல்றான், அஹும் யக்ஸிமூன ரஹ்மத் ரப்பிக், அல்லாஹ்ட கொடை அவங்கள பங்கு போடுற. நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்துஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா. இந்த உலகத்துல உனக்கு என்ன கிடைக்கணும்ன்றதை நாங்க தான் பங்கு போட்டோம். நீ பொத்தி கொண்டிரு, கொடுக்கிறது ஏண்ட பொறுப்பு. கிள்ளியும் கொடுப்பேன், அள்ளியும் கொடுப்பேன், அள்ளியும் கொடுப்பேன், கிள்ளியும் கொடுப்பேன். நான் வர்ரஃபஅனா பஅதஹும் ஃபௌக பஅத். சிலரை விட சிலரை நாங்க தான் தூக்கி வச்சிருக்கிறோம். சிலரை விட சிலரை நாங்க தான் தூக்கி வச்சிருக்கிறோம். ஒரு டாக்டர் மாசம் ஐம்பதாயிரம் ரூபா எங்கேயாச்சும் ஒரு இடத்த பிடிச்சு கொண்டு உட்கார்ந்து டிஸ்பென்சரி போட்டு முக்கி முக்கி தேடினா ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல தேடுறலன்னு வைங்க. ஏழாம் ஆண்டை போயிட்டு படிக்காதவன் சுத்துற கதிரில் உட்கார்ந்துன்னு போன்ல வேலை செஞ்சு கொண்டு மாசம் ஒன்றுக்கு அஞ்சு லட்சம் ரூபா பத்து லட்சம் ரூபா சில டைம்ல கோடி கணக்கில் தேடுறாங்க. நாங்க கொடுக்கிறடா, நாங்க கொடுக்கிற, நீ அல்ல கொடுக்கிறத எடுத்துக்கொண்டு போ, அடுத்தவனை பார்த்து பொறாமப்படாத. நஹ்னு கஸம்னா பைனஹும். நேத்து முளைச்ச காளான் இப்படி வந்துட்டானா, இது பொறாம வரப்படாது. அது அவன் திறமை அல்ல, அது நான் கொடுத்தது. ஓ லெவல் முடிச்சு ஏ லெவல் முடிச்சு யூனிவர்சிட்டியில் போயிட்டு படிச்சு அதுக்கு பிறகு பெரிய துக்தூர் லெவலுக்கு பெரிய எம்ஏ முடிச்சு பிஏ டிகிரி டிப்ளமா முடிச்சு எம்ஏ முடிச்சு பெரிய லெவலுக்கு போயிட்டு நாட்டில் ஒன்னரை லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கு எடுத்து இனி ஏழாண்டு லெவல்ல லீவு போட்டுட்டு போம். வெளிநாட்டுக்கு போய்த்து உட்கார்ந்து, எங்க வெளிநாட்டுக்கு போய்த்து உட்கார்ந்து வேலை தேடி போய்த்து அப்படி உள்ளுக்கு போனா சுத்துற கதிரையோட தூக்கம் அப்படி திரும்பினான். சுத்துற அப்படி திரும்பி கண்ணாடியை போட்டு பார்த்தா எவன் தெரியுமா அவன்? இவர் ஒன்னரை லட்சம் தான் ஸ்ரீலங்கா சம்பளம் படிச்சுட்டு அங்க போனான். அப்படி திரும்பி உட்கார்ந்து பார்த்தா யாரு தெரியுமா? இவன் இந்த கிளாஸ்ல ஓ லெவல்ல நைன் டபிள்யூ லைட் கவுன் எடுத்தவன் அங்க சுத்துற கதிரையில் உட்கார்ந்துருக்க பெரிய கம்பெனிக்கே பெரிய பொஸ் ஆயிக்கிறான். இவர் ஓ லெவலுக்கு அப்புறம் அந்த அது இது யூனிவர்சிட்டி எல்லாம் போனாரு. இவர் ரெண்டு மூணு கோர்ஸை முடிச்சு போட்டுட்டு சர்டிபிகேட் எடுத்துக்கிட்டு வெளிநாட்டுக்கு போனா அவன் திறமை கல்லா தூக்கி நான் ஒசத்தினான். இவர் வேலை வாங்க போய்த்திருக்கீங்க தெரியுமா? ஓ லெவல் பாஸ் ஆகாத ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு வேலைக்கு கொம்பனில போயிட்டு ஜாயிண்ட் ஆக போயிட்டு என்னெல்லாம் சொல்ற? அஹும் யக்ஸிமூன ரஹ்மத் ரப்பிக், அவங்களா பங்கு போடுற பொத்தி கொண்டு நாங்க தான் பங்கு போடுறது. உலகத்துல உனக்கு இது உனக்கு இது உனக்கு இது உனக்கு இது உனக்கு இது, உனக்கு நாலு பொம்பளை, உனக்கு பத்து புள்ள, உனக்கு வீடு, உனக்கு அங்க காணி, உனக்கு இங்க காணி, உனக்கு அது இது நாங்க போட்டே தவிர நீ போடலன்றெல்லாம் சொல்லி போட்டு வரஃபானா பௌக்கஹும் வரஃபானா பஅதஹும் ஃபௌக பஅத், சிலரை விட சிலரை நாங்க தூக்கி ஒசத்தி வச்சிருக்கிறோம். தரஜாத் அந்தஸ்துக்களால மரியாதையால் உயர்த்தி வச்சிருக்கிறோம், படித்தரங்களால தூக்கி வச்சிருக்கிறோம். என்ன தெரியுமா? சிலரை சிலர் ஊழியத்துக்காக சம்பளம் கொடுத்து வைத்துக் கொள்ளும் பொருட்டு சிலரை விட சிலரை நாங்க தான் தூக்கி இருக்கிறோம். நான் ஐநூறு பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன்னு சொன்னா அந்த சம்பளம் கொடுக்கறதுக்கு என்ன இவ்வளோ பேர் உனக்கு தந்திருக்கிறேன்னு நான் தந்தே தவிர நீ தரலன்னு அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்.